Kannedhirey Thondrinal.
Madam, என் பையனை சப்தகிரி பையன் இருக்கான்ல, அவன் கொலை பண்ண முயற்சி பண்ணாமா?
கான்ஸ்டபிள் சார், இவனை இழுத்துட்டு போங்க.
Okay sir.
டேய் போடா, போடா, டேய் போடா, போ.
இதாம்மா நடந்தது.
அதான் அன்னைக்கே நான் சொன்னனே செல்வி, அந்த சப்தகிரி ஒரு விஷப்பாம்பு, அவனை நம்பாதீங்கன்னு. அவன் என்ன பழி வாங்கறதுக்காக உங்க மகனை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கான். கொலகார பாவி.
நீங்க சரியாதான் சொன்னீங்க. அந்த சூழ்நிலையில எனக்கு அவங்க நல்லவங்களா தெரிஞ்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் என் புள்ளையோட உயிரெடுக்க வந்த யமனுங்கன்னு எனக்கு இப்பதாம்மா தெரியும்.
இன்ஸ்பெக்டர் மேடம், என் பொண்ணை இப்ப ரிலீஸ் பண்றீங்களா?
ம். கார்த்திகா.
Yes madam.
Anitha கூட்டிட்டு வா.
Okay madam.
Madam, என்ன நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியாது. உங்க பொண்ணு பண்ண ஆக்சிடென்ட் மீடியால ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இவங்களும் வந்து எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அடிப்படையில தான் உங்க பொண்ணை அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுத்தேன். தனிப்பட்ட முறையில எனக்கு உங்க மேலயோ உங்க பொண்ணு மேலயோ எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. நான் என் கடமையை நேர்மையா செஞ்சேன். That's all. இதுல நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
அனிதா, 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 எழுந்திருச்சு வெளியில வா.
என்ன எங்க கூப்பிடுறீங்க?
உன்னை இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வெளியில வா.
உண்மையதான் சொல்றீங்களா? அப்ப என் அம்மா வந்துட்டாங்களா?
ஆ, வந்திருக்காங்க. வெளியில வெயிட் பண்றாங்க.
சரி. Mummy, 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 mummy.
ரொம்ப thanks mummy. என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இப்ப நீங்க என்ன பெயில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது தெரியுமா?
இல்ல அனிமா, உன்னை பெயில் எடுக்கல. செல்வி கேஸ வாபஸ் வாங்கிட்டதுனால இன்ஸ்பெக்டர் மேடம் உன்னை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செல்வி கிட்ட சாரி கேளு, போ.
சாரிங்க, நான் தெரியாம வந்து உங்க பையன் மேல காரை மோதிட்டேன். நான் வேணும்னு பண்ணலம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்லம்மா.
அனிதா, இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போடுமா?
என்ன மேடம், நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க. என்ன விஷயம் கேட்டா அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. நான் திரும்பவும் ஃபோன் பண்ணி கேட்டா அதுக்கும் ஒரே பதில், வாங்கன்னு. ஆக்சிடென்ட் பண்ண பொண்ணு வேற வெளியே இருக்கா? ஓ, ருத்ரா மேடம் பொண்ணுக்கு பெயில் வாங்கிட்டாங்களா? அப்படின்னா செல்வியோட பையனுக்கு நியாயம் கிடைக்கலையா?
கேடு கெட்டவனே, உன்னையும் உன் மகனையும் நல்லவன் நம்பிட்டு இருந்தனே, கடைசியில என் புள்ளையோட உசுர குறி வச்சுதான் எனக்கு உதவி செஞ்ச மாதிரி நடிச்சீங்களா? நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா?
ஏமா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்க. என்னம்மா, இந்த அம்மா உனக்கு பணம் கொடுத்து எனக்கு எதிராக பேச சொன்னாங்களா?
ஏய் சப்தகிரி, அவங்களுக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியல. இப்பதான் உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சிடென்ட்ல இருந்து அந்த பையன் இப்பதான் செத்து பொழைச்சிருக்கான். அவனை கொலை பண்றதுக்கு உன் பையன் முயற்சி பண்ணிருக்கான். அந்த பாவம் எல்லாம் உன்னை சும்மா விடுமா?
அப்படின்னா ரகு அந்த பையனை கொலை பண்ண போனதை பார்த்துட்டாங்களா? அப்படியே பார்த்திருந்தாலும் அவன் யார் கைக்கும் சிக்காம தப்பிச்சு போயிருப்பானே. இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
என்ன ருத்ரா மேடம், என் பையன் இவங்க பையனை கொலை பண்ண பார்த்தானா அது இதுன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு லாக்அப்ல இருந்த மாதிரி என் பையனும் லாக்அப்ல இருக்கணும்னு சூழ்ச்சி பண்றீங்களா?
அவங்க சூழ்ச்சியெல்லாம் எதுவும் பண்ணல சார். செல்வியோட மகனை உங்க அருமை மகன் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். அவனை அடிச்சு விசாரிச்சு பார்த்ததுல 2 லத்தியே உடஞ்சிருக்கு.
என்ன?
மயக்கமாகி லாக்கப்ல தான் விழுந்து கிடக்கான்.
இல்ல இல்ல, என் பையன் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். இவங்க பையனை கொலை பண்ண வேண்டிய அவசியம் என் பையனுக்கு என்ன வந்தது? ஏங்க, அவன் ஒரு சின்ன ஈ எறும்பு கொல்றத கூட பாவம் நினைக்கிறவன். அவன் அப்படிப்பட்ட அகிம்சைவாதி. நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன பழி வாங்குறதுக்காக என் பையன் மேல கொலை பழிய சுமத்திருக்கீங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். ஹியூமன் ரைட்ஸ் வரைக்கும் இந்த கேஸை நான் எடுத்துட்டு போவேன்.
சார், சும்மா கத்திக்கிட்டு இருக்காதீங்க சார். உங்க பையன் கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்கான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு. ஆதாரப்பூர்வமா தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன பழி வாங்கறதுக்காக உன் பையனை கொலகாரன் ஆக்கியிருக்கியே. நீ எல்லாம் என்ன அப்ப, என்ன மனுஷன்? உன் பையன் நல்லவனாதான் இருந்தான், அவனே உன்ன மாதிரி ஆக்க பாக்குறியே. நேர்மையா பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாலே கடவுள் உனக்கு அள்ளி கொடுப்பாரு. அடுத்தவங்களை அழிச்சு பிசினஸ்ல ஜெயிக்கணும்னு நினைச்சா நீதான் அழிஞ்சு போயிடுவ. நேர்மைக்கும் நியாயத்துக்கும் இங்க இடம் கிடைக்காதுன்னு உன் அயோக்கியத்தனமான புத்தி எப்படி யோசிக்குது பாரு. அதனாலதான் நீ இப்படி எல்லாம் பண்ணிருக்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, இந்த உலகம் ஜீவிச்சு இருக்கிறதே நேர்மையிலையும் நியாயத்திலையும் தான். அதுலதான் மனித நேயமும் இருக்கு, கடவுளும் இருக்கு. உன்ன மாதிரி மனுஷங்களுக்கு இதெல்லாம் புரியாது. புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. கொஞ்சமாவது மனுஷத்தன்மையை கத்துக்க. இப்படி கொலவெறி புடிச்சு அலையாத. நீ வா அனிதா. Thank you madam.
ம்.
அத்தை சொன்னதை கேட்டீங்கல்ல, நல்லவரா மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்ல மாத்த வேண்டியதா இருக்கும்.
அப்பா, அப்பா.
டேய் ரகு, ரகு,
அப்பா, ஐயோ.
என்னடா ரகு இப்படி அடிச்சிருக்காங்க? ரொம்ப வலிச்சுதாடா?
ஆமா டேட், அடிச்சு ரணப்படுத்திட்டாங்க.
இன்ஸ்பெக்டர், என் பையனை மனுஷன் நினைச்சீங்களா இல்ல மாடு நினைச்சீங்களா? இப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்கீங்க?
சார், ஒரு அப்பாவி ஏழை பையனை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கான். அவனை முத்தம் கொடுத்து கொஞ்சி பஞ்சு மெத்தையில படுக்க வைப்பாங்களா சார்? உங்க பையனை ஷூட் பண்ணி கொல்லாம விட்டுருக்கோமேன்னு சந்தோஷப்படுங்க.
இன்ஸ்பெக்டர், யாருக்கும் தெரியாம அந்த பையனோட கதையை முடிச்சுட்டு வந்துருவன்ற நம்பிக்கையோட இருந்தா. ஆனா இப்படி போலீஸ் கிட்ட மாட்டி அடி வாங்கிக்கிட்டு வேதனையோட நின்னுட்டு இருக்கேடா. என்னடா நடந்துச்சு? எப்படிடா மாட்டின?
எல்லாத்தையும் சரியா பிளான் பண்ணி தான் அந்த பையனை கொலை பண்ண ட்ரை பண்ண டேட்.
கான்ஸ்டபிள் சார், இவனை இழுத்துட்டு போங்க.
Okay sir.
டேய் போடா. நடடா, போடா. டேய் போடா.
இதுதான் டேட் நடந்துச்சு.
ஏண்டா அந்த வேலைக்காரி சக்தியை தள்ளி விட்டுட்டு யார் கையிலையும் சிக்காம தப்பிச்சு வந்திருக்க வேண்டியதானே? அப்படி வந்திருந்தீன்னா உன்னை தலைமறைவா வச்சுட்டு இந்த கேஸை நான் வேற விதமா டீல் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாம முடிச்சிருப்பேன்டா. இப்படி தேவையில்லாம மாட்டிக்கிட்டேடா.
நானும் தப்பிக்கிறதுக்கு தான் டேட் ட்ரை பண்ணேன். ஆனா அதுக்குள்ள ஆளுங்க வந்து சுத்து போட்டு என்னை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் எதுவும் செய்ய முடியல டேட்.
நான் ஒரு முட்டாள். அந்த பையனை வெளியில இருந்து ஒரு ஆளை செட் பண்ணி கொல்லலான்னு நீ சொன்னப்பவே நான் கேட்டிருக்கணும். நாம பண்ண போற கொலை மூணாவது ஆளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் உன்னை வச்சு செய்ய பிளான் பண்ண. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் என் மூளைக்கு உரைக்குது. ரகு, சாரிடா. உன்னோட இந்த நிலைமைக்கு நானே காரணமாயிட்டேனடா.
டேட், என்ன டேட் நீங்க சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் வேண்டாம் டேட். நாம் ஒரு பிளான் பண்ணோம், அது மிஸ் ஆயிடுச்சு. நானும் மாட்டிக்கிட்டேன் டேட். இப்போ இதிலிருந்து வெளியில எப்படி வரணும்னு யோசிக்கணும் டேட்.
ஆமாண்டா, இப்ப நம்ம யோசிக்க வேண்டியது அதை பத்தி மட்டும்தான். ரகு, சாரி ரகு. இந்த கஷ்டத்தை இன்னைக்கு ஒரே ஒரு நாள் பல்ல கடிச்சுக்கிட்டு போறதுக்கு நம்ம லாயர்கிட்ட பேசி நாளைக்கே உன்னை பெயில் எடுக்கிறேன்.
Okay dad.
ரகு,
டேட்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க டேட்.
போலீஸ்காரங்க உனக்கு எது சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிடாத. ஏன்னா அந்த ருத்ராவும் லேடி இன்ஸ்பெக்டரும் இப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து உனக்கு கொடுக்கிற சாப்பாட்டுல ஸ்லோ பாய்சன் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா.
சரி டேட், நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க.
கவலைப்படாத ரகு, உடனே உன்னை பெயில் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அனிதா செல்லம், உன்னை ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்களா? ஐயோ, ருத்ராமாவும் சிவா சாரும் அவசரமா கார்ல கிளம்பி போகும்போது எங்க போறாங்கன்னு தெரியாம இருந்தேன். உன்னை கூட்டிட்டு வரதான் வந்தாங்களா? என் செல்லமே, என் தங்க கட்டி.
அனிதா இருமா, உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும், இரு.
சொல்லு ருத்ரா, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்களே, என்ன விஷயமா?
அண்ணி, அனிதா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆரத்தி ரெடி பண்ணி உடனே வாசலுக்கு எடுத்துட்டு வாங்க.
அப்படின்னா அனிதா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆமா அண்ணி, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. அனிதாவை ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டேன்.
இதோ உடனே உடனே எடுத்துட்டு வரேன். ஐயோ, எனக்கு சந்தோஷத்துல தலைகாலே புரியல. வந்துட்டேன் வந்துட்டேன், இதோ எடுத்துட்டு வரேன். மலர், மலர்,
என்னங்கம்மா?
ருத்ரா அனிதாவை கூட்டிட்டு வந்துட்டாளா? திருஷ்டி சுத்தி போடணும், நீ ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா, சீக்கிரமா வா.
ஆ சரிங்கம்மா, இதோ கொண்டு வந்துடுறேம்மா.
வா அனிதா.
மலர் சீக்கிரமா வா.
இதோ வரேம்மா.
டேய், இத புடிடா, வாங்க.
அம்மா, அனிதா அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களாம்மா? வீட்டை விட்டு போன தெய்வம் திரும்ப வந்துருச்சுங்கம்மா. நான் இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுங்களா?
எல்லாமே வெற்றியா அமையட்டும். இந்தா வாசல்ல போய் ஊத்திடு.
ம், கொடுங்கம்மா.
வா மருமகளே வா.
திவ்யா, அனிதாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு குளிக்க சொல்லு. அவளை பிடிச்ச பீடையெல்லாம் தொலையட்டும்.
சரிங்க அத்தை.
ருத்ரா, அனிதாவுக்கு நானே என் கையால எண்ணெய் தேய்ச்சி விடுறேன். திவ்யா, நீ போய் அனிதாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வை. போ.
சரிம்மா.
மலர், நீ நல்லெண்ணெய கொஞ்சம் சூடு பண்ணி பாத்ரூம்ல வச்சிரு.
அம்மா. சரிங்கம்மா.
போ. என் மருமகளுக்கு உச்சந்தலையில எண்ணெய் தேய்ச்சி விட்டா உனக்கு பிடிச்சிருந்த கெட்ட சக்தியெல்லாம் விலகி தூரமா போயிடும். வா.
பொண்ணையும் என் மகளை வச்சு பாத்துக்கிட்டதுக்கு எனக்கு நீ நல்ல பரிசை கொடுத்துட்டமா. இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். இனிமே என் வாழ்நாள்ல உன் முகத்தை நான் என்னைக்கும் பார்க்க கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். போ வெளிய.
உன்ன மாதிரி ஒருத்தியை நான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டேன்னா ருத்ரமா என்னையும் துரோகியா தான் பாப்பாங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
நீ இப்படிலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சக்தி.
எங்க போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தியா? ஏமா அந்த நேரத்துல என்ன உனக்கு ஞாபகம் வரலையா? நீ எங்கிட்ட தானம்மா வந்திருக்கணும், ஏமா வரல? அதனால பணத்துக்கு ஆசைப்பட்டு நீ தான் அனிதாவை காட்டி கொடுத்தேன்னு அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் சக்தி.
இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரணும், சரியா?
இப்ப நீ மனசளவுல ரொம்ப குழப்பமா இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் அனிமா.
நீங்க சொல்றது உண்மைதான் மம்மி. குழப்பம் மட்டும் இல்ல, இந்த சொசைட்டில மத்தவங்கள எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்கு. எனக்கு நானே வேற மாதிரி தெரியறேன் மம்மி.
பொதுவா ஜெயிலுக்குள்ள போயிட்டு வர்றது ரீபர்த்னு சொல்லுவாங்க. இந்த 2 நாள் லாக்அப் கூட உனக்கு அப்படிதான். இது வரைக்கும் வாழ்க்கையில உன்னோட தேவை எதுவுமே உனக்கு கிடைக்காம இருந்ததில்ல. இருக்கிறதுல எது பிடிச்சிருக்கு பிடிக்கல, தேவை தேவை இல்லைங்கிறத செலக்ட் பண்ற சாய்ஸ் தான் உன் கண்ணுக்கு முன்னால இருந்திருக்கும். ஆனா உண்மையிலேயே வாழ்க்கைங்கிறது நமக்கு தேவையானதை தேடி கண்டுபிடிச்சு அதை சம்பாதிக்கிறது தான். சில நேரங்கள்ல நமக்கு பிடிச்சது தப்பானதா கூட இருக்கலாம். இப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ்ல சில பேர் கூட அப்படிதான். அவங்களாலதான் பிரச்சனையே வரும். சிலர் உனக்கு பிடிக்காதவங்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்களால உனக்கு நல்லது நடக்கும். உக்காரு, இதை நீ புரிஞ்சுக்கணும். நம்மளோட தேவைங்கிறது வெறும் விருப்பமா மட்டும் இருக்கக்கூடாது, அது சரியானதாவும் இருக்கணும். லாக்அப்ல இருந்த ஒவ்வொரு செகண்டையும் நீ வாழ்க்கையில மறக்கவே கூடாது. நீ எப்படி சாப்பிட்ட, அங்க உன் கூட இருந்தவங்க எப்படி இருந்தாங்க, எதையுமே மறக்க கூடாது.
மம்மி ப்ளீஸ், அதை ஞாபகப்படுத்தாதீங்க.
இப்ப உடனே அதை பத்தி யோசிக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பின்னாடி உனக்கு இது ஒரு அனுபவமா தெரியும். நீ சந்தோஷத்தை தேடும்போது கூட வரவங்க உன் கஷ்டத்துல வருவாங்களான்னு தெரியாது. எல்லாரும் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க மாறிடுவாங்க. எப்பவுமே பேலன்ஸ்டா வாழ கத்துக்கணும்.
சரியானத நீதான் செலக்ட் பண்ணணும். புரியுதா?
சரிங்க மம்மி.
இதெல்லாம் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சுதான் புரிஞ்சுக்கணும். நீயா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. புரியாதப்போ அம்மா கிட்ட வந்து கேளு, சரியா?
Okay mummy.